உஜ்ஜயினியில் உள்ள ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் கோவிலில் நடந்த அபிஷேகம் இது. மும்மூர்த்திகளில் ஒருவர் சிவன். முழுமுதற் கடவுள், பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருள். தன் ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார். உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் 5 பணிகளுக்கு அடிப்படையான ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உருவாக்கினார். சிவனால் படைக்கப்பட்ட அன்னை பராசக்தி படைப்பிற்காக பிரம்மதேவரையும் காப்பதற்காக விஷ்ணுவையும் உருவாக்கினார். ஊழிக்காலத்தில் சிவன் மட்டுமே சதம் ஆதலால் சதாசிவன் என்று அழைக்கப்படுகிறார். சிவனின் இடப்புறம் விஷ்ணு, வலப்புறம் பிரம்மர். சிவன் என்றால் சிவந்தவன், மங்களகரமானவன், யோகி, சித்தன், பித்தன். 5 குமாரர்கள்: பைரவர், கணபதி, முருகன், வீரபத்ரர், ஐயனார். ஐயனார் தான் ஐயப்பன். ஆணவத்தை அழிக்கும் திகம்பரமூர்த்தி. சிவன் 36 தத்துவங்களையும் கடந்து ஐந்தொழில்களையும் செய்து ஆன்மாக்களின் 3 மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை இவற்றை போக்கி வீடு பேறு அருளுகிறார். தன் வயத்தன், தூய உடம்பினன், இயற்கை உணர்வினன், முற்றும் உணர்ந்தவன், இயல்பாகவே பாசங்களை நீக்குபவன், பேரருள் உடையவன், முடிவிலா ஆற்றல் உடையவன், வரம்பில் இன்பமுடையவன், எங்கும் நிறைந்தவன், என்றும் உள்ளவன், எல்லாம் அறிபவன், எல்லாம் வல்லவன், தூயவன், அழிவிலா இன்பம் உடையவன், பிறர்க்கு ஆட்படாதவன். வலக்கையிலுள்ள உடுக்கை படைக்கும் ஆற்றல், இடக்கையிலுள்ள நெருப்பு அழிக்கும் ஆற்றல். இன்னொரு வலக்கையின் உட்புறத்தை காட்டுவது அருளும் ஆற்றல். இடக்கை துதிக்கை போல உட்புறத்தினை மறைத்தவாறு இருப்பது மறைக்கும் ஆற்றல். தூக்கிய பாதமும் ஆணவத்தை மிதித்தாடும் இன்னொரு பாதமும் மனமாயை உட்பட தீய சக்திகளிலிருந்து காக்கும் ஆற்றல். சிவனின் இன்னொரு பெயர் சிதம்பரம். சிதம்பரம் என்றால் சித்தம் என்றால் இதயம், அம்பரம் என்றால் ஆகாசம். சித்தம் கூட்டல் அம்பரம்தான் காலப்போக்கில் சிதம்பரமாக மாறியது. அந்த கால மன்னர்கள் அறிவு சார்ந்த மன்னர்கள். மனித உடல் அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்ற 5 சுற்றுகளை கொண்டது போல சிதம்பரம் நடராஜர் கோவிலும் 5 திருச்சுற்றுகள் மற்றும் பிரகாரங்கள் உள்ளன. நுரையீரல் உதவியால் 21,600 முறை ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூச்சு விடுகிறார். கோவிலின் இதயம் போல் அமைந்திருக்கும் கருவறையின் மீதுள்ள கூரை 21,600 ஓடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு 72,000 நாடிகள், அக்கூரையில் 72,000 ஆணிகள் அறையப்பட்டு உள்ளன. இதயத்தின் துடிப்பே நடராஜரின் நடனமாக உருவகிக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட வேறென்ன வேண்டும் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள சம்பந்தம்?